விருச்சிக ராசி அன்பர்களுக்கு guru பகவான் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களும் அவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய 2025வது வருடம் மே மாசம் 15ஆம் தேதி, அப்போ அதற்குள் இருக்கக்கூடிய இந்த இறுதிக்கட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு அவரது மேன்மையான பலன்கள், ஏன்னா அவருக்கு வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா இருக்கு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்குன்றதை தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஸ்தானத்திற்கு 7ஆம் வீடு. அப்போ உங்களுக்கு தனஸ்தானாதிபதி அவர் தான், உங்களுக்கு பஞ்சமாதிபதி அவர் தான். அவர் 7ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த guru பகவானது பார்வை டைரக்டா 180 டிகிரியில உங்க ராசியை பார்க்கிறார். ஆனா அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய guru பகவானால பெரிய லெவலுக்கு எந்த ஒரு நற்பலனையும் நான் அடையல அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அவர் வக்ர நிலையில இருக்காரு. இதுல வந்து சனி பகவான் 3 4க்கு அதிபதி, அவர் 4ஆம் வீட்டுல வக்ர நிலையிலிருந்து இப்பதான் இயல்பு நிலைக்கு வந்திருக்காரு. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். அப்போ இந்த பாசிட்டிவ்க்குரிய காலம் அடுத்து வர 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 உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அமைப்புகளில் guru பகவானுடைய நிலை மாறுது. சனி பகவானும் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த guru பகவான் யார்? தனஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. தனஸ்தானன்றது குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட இடம். அதே சமயம் அதே வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம், செல்வம், செல்வாக்கு, உங்களுடைய வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய அடுத்தது வாக்கு, உங்களுடைய வாக்கு சார்ந்தது. நாம பேசக்கூடிய பேச்சு, நீங்க எங்க போய் நின்று பேசினாலும் அந்த பேச்சுக்குன்னு ஒரு வேல்யூ உண்டாகும். அதுவும் குறிப்பா பேச்சால செய்யக்கூடிய தொழில், கல்வியை சார்ந்த அரசு துறையில் இருக்கிறவங்களும் சரி, பிரைவேட்ல இருக்கிறவங்களும் சரி, ஒரு டீச்சர் துறை பிளஸ் வக்கீல் சார்ந்த தொழில் செய்யறவங்களும் வேலை செய்யறவங்களும் சரி, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களும் சரி, இது எல்லாமே ஒரு பேச்சு சார்ந்தது. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு அந்த அந்த தொழில், அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் பேசக்கூடிய விஷயத்துல இருந்து இன்னும் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ அந்த இடம் பலம் பெறும். அப்புறம் நீங்க கொடுத்த வாக்கு, நான் இதை செய்யறேன், இதை பண்றேன், நம்ம எது சொன்னாலும் அதை முடிக்கிற அளவுக்கு கடவுள் நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கணும். அப்போ இந்த தனஸ்தானாதிபதி பலம் பெறும் பொழுது உங்களுக்கு வாக்கு சாதுர்த்தியம் பெரிய லெவல்ல கை கொடுக்கும். நீங்க பேசக்கூடிய பேச்சு கை கொடுக்கும். நீங்க செய்யற தொழில உங்களுடைய கிளைண்டை சரியா திருப்திப்படுத்திடுவீங்க. பிசினஸ் ரீதியில எங்க பேசினாலும் அது எடுபடும். அதே நேரத்துல வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி ஹை கிளாஸான ஒரு ஒர்க் அவுட் ஆகும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த தனஸ்தானம் செல்வம் செல்வாக்கையும் பெருகிடும். அப்போ உங்களுக்கு வந்து தனம் செல்வம்ன்றது இத்தனை நாளா இனம் புரியாத வழி வேதனை பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. எவ்வளவு எடுத்து பணம் போட்டாலும் தொழில் ரீதியில மீண்டும் அது எடுக்க முடியாத ஒரு சூழல், மீறி வந்தாலும் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. அப்போ வளர்ச்சிக்குரிய இங்க வாய்ப்புகள் இருந்தும் தேவையில்லாத கடன் சுமைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அப்ப அதுக்கு ஒரு மாற்றம் பிறக்குமா வழி பிறக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். எங்க நாம கொடுக்கல் வாங்கல் ரீதியில நம்ம அபிப்பிராயத்தையும் நம்பிக்கையும் இழந்துருவோமோன்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வா இந்த guru பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் இந்த இடத்துல இருக்கு. அப்ப நீங்க யோசிக்க வேண்டாம், 100% guru பகவான் பார்வை உங்களுடைய ராசியை மட்டும் டைரக்டா பாக்குறாருன்னு நினைக்க வேண்டாம். அவர் பார்க்கிற இடமே உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். லாபஸ்தானத்தை guru பகவான் பார்த்தாலே அந்த இடத்துல கேது பகவான் வேற நிக்கிறார். அப்போ சொல்லணுமா, டாப் பொசிஷன்ல உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியில ரொம்ப துரோகங்களை சந்திச்சுட்டு மன உளைச்சல் அடைச்சிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இப்ப தொழில் செய்யறதால தொழிலை விட்டு வெளியில வந்துடுறதான், எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்கும். மீண்டும் நீங்க வந்து பெரிய லெவல்ல அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இது அமையும். அதுலயும் குறிப்பா உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தனகாரகனுடைய அமைப்பு உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால, ராசியினுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால மிகுதியான ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு களமா இது இருக்கும். இதுல இவருடைய பார்வை வந்து விழக்கூடிய இடம் அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடுன்றது வெற்றிக்குரிய இடம். தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், வீரியம் எல்லாத்தையும் சார்ந்த இடம். அப்ப சக்சஸ்ஃபுல்ன்றது 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்றது எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த வீடு உங்களுக்கு வந்து அந்த வீட்டை பார்க்கக்கூடியவர் உங்களுடைய பஞ்சமாதிபதி guru தான். அவர் வந்து தனஸ்தானாதிபதி மட்டும் இல்ல, பஞ்சமாதிபதி. ஐந்தாம் வீடுன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம், ஒருத்தருடைய புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம். அடுத்தது ஒருத்தருடைய பூர்வ புண்ணியம் மட்டுமல்லாம ஆழ்ந்த சிந்தனைகளும் லட்சியங்களும் சார்ந்த இடம். அப்ப இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா எனக்கு திருமணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிடும். இந்த தருணத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான 100% வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்கு. அடுத்தது அதே வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்குரிய இடம் மட்டும் அல்லாம உங்களுடைய லட்சியங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அப்போ அவர் மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அந்த லட்சியத்திற்குரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் அது பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய வாய்ப்புகளா பிறக்கும். இதுல பஞ்சமஸ்தானன்றது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய தருணமா இருக்கும். தந்தை வழி, தாய் வழி, தாய் வழியும், ஏன்னா உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அப்போ இந்த இருதரப்பில் இருக்கக்கூடிய சொத்துக்களோ சலிப்பு சங்கடங்களோ அழகா உங்களுக்கு கிளியர் ஆகி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய தருணமா இருக்கும். இதுல உங்களுடைய பஞ்சமஸ்தானன்றது உங்களுடைய பிள்ளைகள், நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் குழப்பங்களையும், அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகள் தடையாகி இருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கிடும் இந்த guru பார்வை. அதுலயும் அந்த பஞ்சமஸ்தானத்துல அவங்களுக்குரிய திருமண மேன்மைகளையும் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த இடத்துல இருக்கும். ஏற்கனவே திருமணம் செஞ்சு அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை உருவாயிடுச்சுங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுவும் சரியாகக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இந்த நேரத்துல அதற்குரிய விஷயங்களை நீங்க அமைச்சு பேசுனீங்கன்னா அது ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். இதுல அடுத்தது உங்களுடைய guru பகவானது பார்வை மட்டும் அல்லாம அவன் நிற்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். ஏழில் guru நின்றாலே உங்களுக்கு சுபகாரியங்கள் தடப்பட்டிருந்தால் கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் கைகூடும். இந்த சனி வக்கர நிலை ஒண்ணு, நாலாம் வீட்டுல சனி இருந்ததுனாலையும் உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் திருமணமே ஆகுமான்ற சந்தேகமா இருக்குன்ற அளவுக்கெல்லாம் மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இதுதான் பொண்ணு இல்ல இதுதான் மாப்பிள்ளை அப்படின்ற அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகி கடைசி நேரத்துல காரணமே தெரியல, பட் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஏன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் தான் மூவ் பண்ணலாம்னா கூட மனசு சரியில்லை. மீறி மூவ் பண்ணாலும் அதுவும் எதுவுமே ஒரு ஒரு ஒப்புரவு இல்லாம இருக்கே ஏன் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அதற்குரிய கால அமைப்புகள் வரக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அடையும். அருமையான லைஃப். அந்த லைஃபை கண்டு இத்தனை நாளா நீங்க வேதனையில் இருந்திருப்பீங்க. பட் இதுக்காக தான் இவ்வளவு லேட் ஆச்சா நமக்குன்ற அளவுக்கு ஒரு நல்ல லைஃப் உங்களுக்கு அமையக்கூடிய காலமா இது இருக்கும். குறிப்பா குடும்பஸ்தானம் சொன்ன இந்த guru பகவான் அவர் வக்கர நிலையில பிளஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கப்படும் பொழுது என்ன நடக்கும்னா, குடும்பத்தில் சிலருக்கு சின்ன விஷயம், சாதாரண ஒரு விஷயத்துல ஒரு சங்கடம், ஒரு பேச்சை வெளியில விட்டதுனால இப்ப பெரிய லெவல்ல குடும்பமே பிரிஞ்சு போய் கிடக்குதுங்க. மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியுமானே தெரியல, ஏன் இப்படி அப்படின்ற அளவுக்கு வேதனையில நிற்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் உருவாக்கியிருக்கும். அது மட்டும் இல்ல, பந்தம், சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில பயங்கரமான குடைச்சல்களும் இனம் புரியாத மன அழுத்தங்களையும் உண்டாக்கியிருக்கும். அப்போ அதற்கு ஒரு தீர்வு தெளிவு இந்த குருவினுடைய கிளாரிட்டியில உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால முயற்சிகள், அதற்குரிய விஷயங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தாலும் இதுக்கு மேல அதற்குரிய மூமெண்ட்டை நீங்க உருவாக்கலாம்.
அடுத்தது உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல ராகு உட்கார்ந்ததுனால உங்களுக்கு பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய வயிறு சாப்பிட்ற உணவுல இருந்து இந்த சிலருக்கு ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய நிலைமை, இன்னும் சிலருக்கு சிறுநீரகத்தில் கல் இருக்குன்னு சொல்லக்கூடிய சூழல், இந்த மாதிரி உங்களுடைய இந்த வயிறு சம்பந்தப்பட்ட இடம் மட்டும் பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு சூழல், அது ஆப்ரேஷன் வரைக்குமே போகக்கூடிய நிலைமை. இது இன்னுமே ஸ்ட்ராங் ஆச்சுன்னா உங்களுடைய பேக் முதுகெலும்பு பேக் அந்த டிஸ்க் இருக்கு இல்லைங்களா, அங்க பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்கும். பெண்களுக்கு இந்த பிரச்சனை அப்படியே முட்டி, இந்த முழங்கால் முட்டி இருக்கு இல்லையா, அது வரைக்குமே பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கியத்தை ரொம்ப தெளிவா பாத்துக்குங்க. ரொம்ப நாள் பிரச்சனை இது இருக்குங்க, ஆனா எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப வரக்கூடிய தருணங்கள் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். சிலருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்காம கூட சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தூங்க மாட்டீங்க, நீங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இருக்கிற குழப்பங்களில் படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகளா இருக்கு. நைட்டு 2 மணி ஆனாலும் தூக்கம் இல்லை, அப்படி ஒரு மன அழுத்தங்கள் இருக்கும். தயவு செய்து தூக்கம் கெட வேண்டாம். நீங்க தூங்காம இருக்கிறதுனாலயோ நைட் எல்லாம் நீங்க யோசிக்கிறதுனாலயோ காலையில எழுந்ததும் அது சரியாக போறது இல்லை. ஆரோக்கியம் முக்கியம். அதனால ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கிய தூக்கம். அதனால முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை சரி பண்ணுங்க. நிம்மதியா உறங்கி ஆரோக்கியத்தையும் பார்த்து உங்களுடைய முயற்சிகளையும் போல்டா இறங்கி தெளிவா உட்கார்ந்து சிந்திச்சு செயல்படுத்தினால் விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிகர் நீங்க தான் அளவுக்கு இருக்கும். அவ்வளோ டாப் பொசிஷன்ல உங்களுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். 2025 ரொம்ப உங்களுக்கு ஃபேவரா இருக்கும்.